நான் இன்ஸ்டா ரீல் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்
அப்போ ஸ்க்ரால் பண்ணும் போது அப்போ அவர் பாட்டு எனக்கு வரல.
ம்
ஆஹ் அவர் பாட்டை பத்தி பேசுற ஒருத்தர் வந்திருந்தாரு. இப்ப நான் எப்படி உங்ககிட்ட வந்து பேசணும் அந்த மாதிரி ஒருத்தர் வந்து பேசுறாரு.
ஆ
ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு பாட்டு இருக்கு, நீங்க கண்டிப்பா கேட்டீங்கன்னா அந்த பத்து நிமிஷம் உங்களுக்கு போறதே தெரியாதுன்னு நல்லா சொல்லிட்டு இருந்தாரு.
ம் ம்
சரி என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் யூடியூப் போய் பார்த்தேன். எனக்கு உண்மையாவே அந்த லாஸ்ட் அந்த பத்து நிமிஷம் அந்த பாட்டு முடிய போகுதுன்னு தெரியும் போதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அப்படியே இன்னும் ரெண்டு நிமிஷத்துக்கு போலாம், இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு போக கூடாதா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
போயிருக்கலாம்.
ரொம்ப அவரோட அப்படியே அவரோட லைஃப் அப்படியே சொல்ற மாதிரியே.
திருக்கிள்ளி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும்.
ஓகே.
அது ஃபங்கியா ஜாலியா இருக்கும்.
ஆ ஆ
நீ ஆட மேட போட்ட பலக வெட்ட மரத்த நட்ட கொட்ட நன்னா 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 அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருக்கும். வீடியோவும் ரொம்ப சூப்பரா பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு இது வந்து இப்ப நம்ம இது பண்ண என்ன பண்ணிருக்கோம், Hibiscus அதே மறந்துட்டோம் பாருங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி இல்ல, அதை ஒரு மாடலா வச்சுக்கிட்டு அதை ஒரு அதை ஒரு மாதிரியா வச்சுக்கிட்டு நம்ம இங்க இந்த ஹைபிஸ்கஸ்னு பண்ணியிருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.